ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி ஐம்பத்தி இரண்டாம் பாசுரம். எம்பெருமானாருக்கு உம்மையே ஆளக்கூடிய அளவுக்கு சாமர்த்தியம் உள்ளதா என்று கேட்க, அவருடைய பெரியதான சாமர்த்தியத்தை அருளிச் செய்கிறார். பார்த்தான் அருசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்ட புன்மையினேடைத்தான் புகுந்த தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்யத்தாள் இணையோடு ஆர்த்தான் இவை எம் ராமானுஜன் செய்யும் அற்புதமே. வழிநடத்தி புறம்பான சமயங்களிலிருந்து காத்து திருவரங்கனின் அழகிய திருவடிகளில் நம்மை பிணைத்த ராமானுஜன் என்ற அற்புதமே. வேத வாக்கியங்களான வேதத்தை ஒத்துக்கொள்ளாத ஆறு சமயங்களும் நடுங்கும்படியாக கண்டார். இந்த பூமி எங்கும் தம்முடைய கீர்த்தியாலே மூடிவிட்டார். தாழ்ந்த குணங்களை உடைய என்னிடத்திலே நான் கேட்காமலேயே வந்து புகுந்து என்னுடைய பெரிய பாபங்களை போக்கினார். இப்படி பாபங்களை போக்கி பெரிய பெருமாளுடைய அழகிய திருவழிகளோடே எனக்கு சம்பந்தத்தையும் ஏற்படுத்தினார். எனக்கு நாதரான எம்பெருமானார் செய்யும் அற்புதங்கள் இவை.